Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு ஆட்டுக்கால் பாயா. நம்ம கடையிலேயே பார்த்திங்களா, அதை எடுக்கும்போது நமக்கு நல்ல நெருப்பில் போட்டு தீச்சி எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த கருப்பெல்லாம் நமக்கு வந்து அதிலே கருகிடும். அதை வந்து நல்லா எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நமக்கு தேவையான மாதிரி நம்ம அலம்பி எடுத்துக்கிறோம். அலம்பி எடுத்தது குக்கரில் போட்டாச்சு. குக்கர் போட்டு அதுக்கு தேவையான மசாலாக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனியாத்தூள், உரப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரப்பொடி, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மட்டன் மசாலா, அது இல்லாமல் கொஞ்சம் கரம் மசாலாவும் போடுறோம். கரம் மசாலா இல்லாமல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் பட்டை, அடுத்து வந்து பெருஞ்சீரகம் அதை சோம்பு அதுவும் போட்டு, இலை அந்த லீவ்ஸ், அதை பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம், அந்த இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு நம்ம பார்த்திங்கனாக்கா இது தேவையான கலவைகளாகவும் இதிலே வந்து நம்ம உப்பும் போட்டு இது பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு இந்த ஆட்டுக்கால் அது வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறோமோ அந்தளவுக்கு. ஏன்னா நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 5 விசிலாவது விடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் விட்டுட்டு எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு தேவையான இன்னொரு மசாலான்னு பார்த்திங்கனாக்கா பச்சை மிளகாய். அந்த பாயாவோட மணத்தை கூட்டுறதே பார்த்திங்கனாக்கா அந்த டேஸ்ட், அந்த சுவையை அதிகரிக்க செய்கிறதே வந்து இந்த பச்சை மிளகாய், தக்காளி, கொஞ்சம் புதினா, இதையெல்லாம் போட்டு விழுதாக அரைச்ச தேங்காய் கொஞ்சம் இந்த இதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை மறுபடியும் ஒரு 2 விசில் வர வரைக்கும் விட்டுருவோம் குக்கரில். சரிங்களா? 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலாவை வந்து நம்ம தாளிச்சிடலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா சின்னதாக ஒரு 2 பட்டை, ஒரு லவங்கம், ப்ளஸ் பார்த்திங்கனாக்கா ஏலக்காய், அது சூப்பராக இருக்கும். ஏலக்காய், வெங்காயம், இது எல்லாம் போட்டு நல்லா வணக்கிடுவோம். ஏலக்காய் வந்து அப்படி தட்டினாப்பில் போட்டுருங்க. ஒரு 2 தட்டினோம்னா அந்த விதைகளெல்லாம் கொஞ்சம் தூளாகும். அதை எடுத்து அப்படியே போட்டோம்னாக்கா அந்த வாசம் செம்மையாக இருக்கும். எடுத்து போட்டுருவோம். சூப்பராக இருக்குது ஆட்டுக்கால் பாயா, அவ்வளவு டேஸ்ட்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கனாக்கா ஆட்டுக்கால் பாயா பார்த்திங்கனாக்கா காலையில் வச்சுட்டு அதை சாயந்தரமாக சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த எசன்ஸ், அந்த எலும்பு மஜ்ஜைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஊறி அந்த சாறு சூப்பரான ஒரு சுவையை கொடுக்கும். அது எதுக்கு நீங்கள் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சாதம், குஸ்கா, இல்லை தக்காளி சாதம், இல்லை வெஜிடபிள் ரைஸு, தோசை, இட்லி, எப்படி சாப்பிட்டாலும், சப்பாத்தி, எது எது சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பட்டை, லவங்கம், வெங்காயம் போட்டாச்சு, ஏலக்காய் போட்டு கருவேப்பிலை போட்டு வணக்கிட்டோம். இந்த வணக்கின இந்த மசாலாவை எடுத்து நம்ம தேங்காய் மசாலா ஊற்றி மறுபடியும் வந்து கொதிக்க வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த கலவையில் இதை நம்ம கலந்துடுறோம். கலந்துட்டோம்னாக்கா அந்த இதை கலந்துட்டு அப்படியே கொஞ்சம் கலக்கி விடுறோம். விட்டுட்டு அந்த சாப்பிட்டு பாருங்கள், பாயா இதை வந்து குழந்தைங்கன்றதை விட வீட்டில் பிள்ளைங்க பார்த்திங்கனாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எலும்பு மஜ்ஜையிலேருந்து வரக்கூடிய அந்த கொழுப்பு சத்துக்கள் அவ்வளவு டேஸ்ட் கூடுதலான ஒரு சுவையை கொடுக்கும். பாருங்கள், தேங்காய் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு எடுத்துருக்கிற அந்த பாயாவில் பார்த்திங்கன்னா பாயா சூப், அதில் பார்த்திங்கனாக்கா இந்த நம்ம தாளித்த மசாலாவை கொட்டியாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரே ஒரு விசில் வர்ற வரைக்கும் ஒரு சின்ன ஒரு டம்மு அதை கட்டி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், அருமையாக சூப்பரான ஒரு சுவையான ஆட்டுக்கால் பாயா தயாராகிருச்சு. அப்படியே வாய் ஊறுது பாருங்கள். சப்பாத்தி என்ன சைடிஷ், அதாவது எதுக்கு வச்சு நம்ம சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சாதம், சாம்பார், களி, இட்லி, தோசை, வடை, இது சாரி வடை இல்லை, இட்லி, தோசை, இதுக்கு எது வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் இந்த பாயை பார்த்திங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இது காலையில் வச்சுட்டு ஈவினிங் மறுபடியும் ஒரு முறை சூடு பண்ணி மறுபடியும் ஒரு முறை விசில் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். குக்கர் விசில் விட்டு அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். அதே போல் தயவு செய்து உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மாற்றங்களை நான் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அருமையான சின்னக்கா சமையலில்.